நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் தச்சூர் பகுதியில் நாம் தமிழர் கட்சியின் மாவட்ட தலைமை அலுவலகம் திறப்பு விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு மாநில ஒருங்கிணைப்பாளர் எஸ். எம். சர்புதீன் வரவேற்புரை நிகழ்த்தினார். கதிர்.ராஜேந்திரன் தலைமை தாங்கினார். கள்ளக்குறிச்சி, சங்கராபுரம், ரிஷிவந்தியம், உளுந்தூர்பேட்டை, திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி அனைத்து பொறுப்பாளர்கள் முன்னிலையில் தொழிற்சங்க பேரவைத் தலைவர் அன்பு தென்னரசன் கட்சி அலுவலகத்தை திறந்து வைத்து சிறப்புரையாற்றினார். இவ்விழாவில் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டனர். கட்சி நிர்வாகிகள் அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். அதனைத் தொடர்ந்து 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது குறித்து ஆலோசனை நடைபெற்றது.
நம் மண் காக்க, மானம் காக்க, இன்னுயிர் ஈந்த முடிசூடும் எம் தமிழ் மீது உறுதி, வழிகாட்டி எம்மை உருவாக்கும், இனிமேலும் ஓயோம், இழிவாக வாழோம், உறுதி உறுதி, வென்றெடுப்போம் தமிழர் உரிமைகளை. தலைவர் பிரபாகரன் வாழ்க! நாம் தமிழர்.
அப்படி ஒவ்வொருத்தரும் எடுத்து எட்டு எட்டு பேர் வாக்கு சேர்த்தீங்கன்னா போதும், ஈஸியாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பட்டும் போது குறைஞ்சபட்சம் 130 2640 பேர் வந்துடுவாங்க. வாழ்க்கை எட்டு பேர் சொல்லுது அப்படின்னா, வீட்டுக்கு ஒரு பெண் வீதிக்கு வரணும் வாக்குக்காக, நாளைய தலைமுறை பிள்ளைகள் வாழ்க்கைக்காக. இதுதான் கட்சி விதி. நீங்க எந்த சட்டத்தை நம்புறீங்களோ இல்லையோ, கட்சி செந்தமிழ் சீமானுடைய விதி போட்டிருக்காங்க, இதை படி வரணும். இப்படி போடும்போது நீங்க 2640 பேர்ல ஒரு 2000 பேர் வரலைன்னா கூட 600 பேர் வச்சுக்குமா, 600 பேர் இருந்து வீட்டில் ஒரு பெண்களை கூட்டிகிட்டு வந்து 1200 பேர் இந்த வீதியில் நடந்தால் என்ன ஆகும்? இங்க இருந்து கடைசி வரைக்கும் இப்ப கள்ளக்குறிச்சி இறங்கி வரும். அப்ப பார்க்குற மக்களுக்கு எப்படி தோணும்? நாம் தமிழர் கட்சி வெளில போறான்டா. இப்போ உதாரணம் இவர் இருந்தாரு, இவங்க மனைவி மக்கள் அண்ணன் தம்பியோட போகும்போது போனா பார்க்குறவங்க நினைப்பாங்களே, குடும்ப குடும்பமா போறாங்களா அப்படின்னு நம்ம வாக்கு கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஜெயிச்சிருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை மக்கள்கிட்ட கொடுத்தா நம்ம ஜெயிச்சிருவோம். அந்த நம்பிக்கையை விதைக்க வேண்டியது நீங்க தான். அதனால ஒவ்வொருத்தருக்கும் இந்த தம்பி பேசும்போது கூட சொன்னாரு, ஒரு சில முரண்பாடுகள்லாம் விட்டுருங்க, வேணாம், அதெல்லாம் தூக்கி விட்டு நம்ம அண்ணன் தம்பி தான், எங்கேயோ இருந்து வந்தவங்க இல்லை. அதனால நீங்க ஒவ்வொருத்தரும் சீமான் மாதிரி நினைச்சுக்கிட்டு வேலை செஞ்சீங்கன்னா ஜெயிக்கலாம், இல்லைன்னா முடியாது. காலத்துக்கு அப்படியே காத்திட்டு போய் முச்சந்திலிருந்து சாக முடியாது. என்ன வெற்றி வரணும். அதனால நீங்கள் அனைவரும் உங்களுடைய கருத்து முரண்களை மறந்து இந்த அதன் அடிப்படையில வேலை செஞ்சு வெற்றி பெறணுங்கிறது கேட்டு.
கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் KS Periyasamy.